என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 37 1/2 எத்தனை 1/8க்கள் இருக்கிறது? 2024 TNPSCல கேட்டிருக்காங்க. அதாவது 37 37 1/2 இதில் எத்தனை 1/8 இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். ஆனா எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் கலப்பு பின்னத்துல கொடுத்திருந்தா கணக்கு போட முடியாது. அதை நம்ம பின்னமா மாத்திரணும். அதனால நான் பின்னமா மாத்திடுறேன், அதுக்கப்புறம் கணக்கு போடுறேன். ஸோ அப்போ இங்க பாருங்க, 37 இங்க 2ன்னு இருக்குல்ல, இந்த 2 சைடில் இருக்கிற 37 கூட பெருக்குங்க. 37 37 கூட்டினா 74 அப்படின்னு கிடைக்கும். இந்த 74 இங்க என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிங்க. 74 கூட ஒன்று கூட்டினா 75 வகுத்தல் 2ன்னு இருக்குங்க. ஓகேவா? அப்போ 37 1/2 நான் பின்னமா மாத்திட்டேன், 75 / 2. இதுல எத்தனை 1/8 இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பெருகல் போடுங்க. இந்த 1/8 தலைகையே போட்டு இங்க போடுங்க. இதை சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இங்க 2ல பாதி 1, 8ல பாதி 4. 4 75 எவ்வளோங்க? 75 75 150. 150 150 ஒரு 300ன்னு கிடைக்கும். அப்போ 300 எண்கள். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஈஸியாக தான் இருக்கு, கொஞ்சம் புரியலையே. அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த டைப்ல கிட்டத்தட்ட 5 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இந்த கிளாஸ்ல மொத்தம் 13 கணக்கு பார்க்க போறோம். ஒரு 4 விதமான சிம்பிளிஃபிகேஷன் எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப முக்கியமான கணக்குகள். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் கேள்வி இது வந்து பாத்தீங்கன்னா, இரு எண்களின் கூட்டுத்தொகை 33, அவற்றின் வேறுபாடு 15 எனில் சிறிய எண்ணை காண்க அப்படின்னு 2017 TNPSCல கேட்டிருக்காங்க. முதல்ல கொஸ்டினை உள்ள வாங்கிக்கங்க, ஈஸி. அதாவது ரெண்டு எண் இருக்குதான். நம்ம உங்களுக்கு புரியறதுக்காக என்ன பண்ணுவோம், ரெண்டு எண்ணெய், எக்ஸ்ன்றது ஒரு எண்ணு, ஒய்ன்றது இன்னொரு எண்ணு. நான் இந்த ரெண்டு எண்ணை கூட்டினா எனக்கு 33ன்னு வருமாங்க. சரி, இதே ரெண்டு எண்ணெய் வேறுபாடுன்னா கழிக்கணும்னு அர்த்தம். சரிங்களா? எப்பவுமே ஒரு கொஸ்டின்ல வேறுபாடுன்னு படிச்சிட்டிங்கன்னா அது வந்து ரெண்டு எண்ணெய் கழிக்க சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ எக்ஸையும் ஒய்யையும் நான் கழிச்சா, அந்த ரெண்டு எண்ணெய் நான் கழிச்சா எனக்கு 15ன்னு வருது. அப்படின்னா இந்த ரெண்டு எண்ணில் எது சின்ன எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு எண்ணே எனக்கு தெரியாது, அதுல எது சின்ன நம்பர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸி. முதல்ல அந்த ரெண்டு எண் எக்ஸ்னா என்ன ஒய்னா எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? நல்லா கவனிங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு இல்லையா? நல்லா கவனிங்க. ரெண்டு எண்ணோட கூடுதல் ஒரு வேல்யூ கொடுத்துட்டு ரெண்டு எண்ணோட வித்தியாசம் கழிச்சா ஒரு வேல்யூ கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நீங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த ரெண்டு நம்பர் 33 15 தானே இருக்கு. இந்த எக்ஸை நீங்க கண்டுபிடிக்கணும். ஒரு எண்ணை கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு நம்பர் 33ஐயும் 15ஐயும் கூட்டி ரெண்டால வகுத்துருங்க. அதாவது 33ஐயும் 15ஐயும் கூட்டி பாதியா மாத்திருங்க. அப்ப 33 + 15 / 2, இதை நீங்க சுருக்குனா அதுதான் ஒரு நம்பர். ஓகேங்களா? அது நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ 33 கூட 15 கூட்டுங்க. 33ஓட 15 கூட்டினா 48ன்னு வரும். கரெக்டா? கீழே 2 இருக்குது. அப்போ 48ல் பாதி என்ன? 24. கரெக்டா? ஆமாங்க. ஸோ அப்போ நான் எக்ஸ் ஒரு நம்பர் 24ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இன்னொரு நம்பரை கண்டுபிடிச்சிருவோம். இன்னொரு நம்பர் ஒய் இல்லையா? இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த 33 15 இருக்குல்ல, இந்த ரெண்டு நம்பரை கழிச்சு பாதியாக்கணும். அதாவது இந்த ரெண்டு நம்பரை கழிச்சு ரெண்டால வகுத்தா அதுதான் ஒய்யே. அவ்வளோதாங்க. அப்போ 33 15ஆல கழிச்சு ரெண்டால வகுத்தா ஆன்சர். அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ 33ல நமக்கு வந்து ஒரு 5 போச்சுன்னா 18ன்னு வரும். கீழே 2 இருக்கு. 18ல பாதி 9. அப்போ ஒரு எண் 24, இன்னொரு எண் 9. அப்ப இந்த கொஸ்டின்ல மேபி அந்த எண்கள் கேட்டாங்கன்னா 24 9 தான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கு, டிக் பண்றீங்க. ஆனா அவங்க கேட்டது சின்ன நம்பர். சின்ன நம்பர்னா 24 சின்னதா 9 சின்னதா? 9 தான்ப்பா. அப்போ 9 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரிஜினல் கேள்வி ரொம்ப ஈஸி. ஸோ நல்ல தெளிவா குறிப்பு எழுதி வச்சுங்க. ரெண்டு எண்ணோட கூடுதல் ரெண்டு எண்ணோட வித்தியாசம்னு சொல்லிட்டு அதுல வந்து ரெண்டு எண்ணை கண்டுபிடி அப்படின்னு கேட்டாவே, அல்லது இதுல பெரிய எண் என்ன சின்ன எண் என்ன அப்படின்னு கேட்டாவே, ஃபர்ஸ்ட் ஒரு நம்பரை கண்டுபிடின்னா கொடுக்கப்பட்டுள்ள அந்த ரெண்டு நம்பரை கூட்டி ரெண்டால வகுத்தா அது ஒரு நம்பர். அதே மாதிரி கொடுக்கப்பட்டுள்ள இந்த ரெண்டு நம்பரை கழிச்சு ரெண்டால வகுத்தா அது இன்னொரு நம்பர். முடிஞ்சிடுச்சு. அவ்வளவுதான் ஷார்ட்கட். புரிஞ்சிச்சா? இது வந்து 9th old புக்லையும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி புது புக்கில் கூட இருக்குது. பட் புது புக்கில் இருக்கிறத நீங்களே கூட பார்த்துக்கலாம். நான் இதை நடத்திடுறேன். என்னன்னா, இரு எண்களின் கூட்டுத்தொகை 55, அவற்றின் வித்தியாசம் 7 எனில் அந்த எண்களை காண்க. பாருங்க, டைரக்டா அந்த ரெண்டு எண்ணை கேட்டிருக்காங்க. இதே பெரிய எண் என்ன சின்ன எண் என்னன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சிட்டு எது சின்னதோ பெருசோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட்டு. அப்போ இங்க ரெண்டு எண்களோட கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்ன்னு நான் வச்சுக்கிறேன் 55.
ரெண்டு எண்ணை கூட்ட சொல்றாங்க, ரெண்டு எண் என்னன்னு தெரியாது, அதனால நான் எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன். நீங்க ஏபின்னு வச்சுங்க, இல்லை உங்க இன்ஷியல் கூட போட்டு வச்சுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்றா போடுங்க, நமக்கு தெரியாதுன்றதுக்காக எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ரெண்டு எண்ணோட கூடுதல் 55. ரெண்டு எண்ணோட வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வித்தியாசம்னா கழிக்கணும். அப்போ எக்ஸையும் ஒய்யும் கழிச்சா 7ன்னு வருது. அப்போ இப்போ என்னன்னா அந்த எண்களை கண்டுபிடிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்தா எக்ஸ். ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா அந்த ரெண்டு நம்பரை கழிச்சு ரெண்டால வகுத்தா ஒய். ஆடாடாடாடா, ஈஸியாகுதே. ஆடா ஈஸி தாங்க. அப்போ 55ஐயும் நான் என்ன பண்றேன், ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 55ஐயும் 7ஐயும் கூட்டி ரெண்டால வகுத்தா அது எக்ஸுப்பா. இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா அந்த ரெண்டு நம்பரு என்னென்ன நம்பரு, 55ஐயும் 7ஐயும் கழிச்சு ரெண்டால வகுத்தா அது ஒய். முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் 55 கூட 7 கூட்டுறேன். 55 கூட 7 கூட்டினா 62 அப்படின்னு வரும். அப்போ 62 வகுத்தல் 2 கரெக்டா? ஏன்னா கூட்டி ரெண்டால வகுத்தணும். இன்னும் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டுத்தையும் கூட்டி பாதியா மாத்தணும், அவ்வளோதான். ரெண்டுத்தையும் கழிச்சு பாதியா மாத்தணும், அவ்வளோதான். அடடா. ஸோ 62ன்னு இருக்கு இல்லையா, அந்த 62ல் பாதி என்ன வரும்? 62ல் பாதி 31ன்னு வரும். கரெக்டு. ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அடுத்ததா 55ல் 7 கழிச்சிடுங்க. 55ல் 7 கழிச்சா 48ன்னு வருங்க. இதை நம்ம பாதி ஆகணும். 48ல் பாதி எவ்வளோ வருது? 48ல் பாதி 24. 50 தாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு எண் 31, இன்னொரு எண் 24 இருக்குதா அப்படின்னு போய் பாருங்க. 31 24, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, சிம்பிள்ங்க. புரியுதுங்களா? இது ஒரு டைப். இப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த ரெண்டு கணக்கு எழுதிட்டு கூடவே நான் என்ன கான்செப்ட் சொல்லணும் குறிப்பு மாதிரி எழுதி வச்சுங்க. இப்போ நம்ம அடுத்த டைப்புக்கு போயிடுவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? ரைட்டுப்பா, ரைட்டு. அடுத்தது வந்து இங்கே பாருங்களேன், இதான் இன்ட்ரோவில் பார்த்தோம். பட் இந்த மாதிரி கேள்விலாம் நிறைய கேட்குறாங்க. இப்போ 37 1/2 எத்தனை 1/8க்கள் இருக்கும் அப்படின்னு 2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா இதுக்கான மீனிங் சொல்றேன் பாருங்களேன், சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். 100ல 10 எத்தனை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 100ல 10 எத்தனை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லுவோமே, 5ல 1 வந்து எத்தனை முறை இருக்கும்னு கேட்டா 1 வந்து 5 முறை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எப்படி நம்ம சொல்லுவோம்? இப்போ 100ல 10 எத்தனை முறை இருக்குதுன்னு கேட்டால் உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, 100 டிவைட் பை 10 அடிச்சு கொடுத்தா 10 10 இருக்குதுப்பா, பை பை 100 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டா புரியுதுங்களா? ஒரு பெரிய பல்கா இருக்கிறதுக்குள்ள சிந்தா எத்தனை இருக்குதுன்னு கேட்டா பெருசுல சின்ன வகுத்து சொல்லுவீங்க. இது காமனா சொல்லக்கூடியது. கரெக்டா? ரைட். அதெல்லாம் முழு நம்பரா இருந்தா ஈஸி. இப்போ 25ல 5 எத்தனை முறை இருக்கு அப்படின்னு கேட்டா நீங்க 25 வகுத்தல் 5ன்னு போடுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு 25. அப்ப 25க்குள்ள 5 அஞ்சுகள் இருக்குது அப்படிதான் நம்ம சொல்லுவோம். கரெக்டா? புரியுதுங்களா? குழப்பல நான். சரிங்களா? புரியுது. அப்போ இதே மாதிரி இது மாதிரி கேட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, இது குழந்தை கொஸ்டின். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கலப்பு பின்னத்துக்குள்ள பின்னம் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இதுவும் நம்ம எப்படி வழக்கமா போடுமோ அதே மாதிரி போடலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இதுன்னு இல்லை, எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் ஐன்ஸ்டீனே வந்தா கூட கலப்பினத்துல கணக்கு போட முடியாது. அவரு கூட உட்காந்து என்ன பண்ணுவாரு, கலப்பினத்தை பின்னமா தான் மாத்துவார். இங்க 37 1/2ன்னு கொடுத்துட்டாங்க. இந்த 37 1/2க்குள்ள 1/8 எத்தனை இருக்குன்னு கேட்டாங்க. அப்ப நான் கணக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இது கலப்பு பின்னத்துல இருக்கிறதால என்னால கணக்கு போட முடியாதுங்க. அப்போ இதை நான் வந்து என்ன பண்ணோம், கலப்பினத்தை பின்னமா மாத்தணும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழே இருக்கிற 2 சைட்ல இருக்கிற 37 கூட பெருகணும். ஓகேவா? 37 2 முறை போட்டா 37 37 7 14 74 அப்படின்னு வரும். இப்போ இங்க ஆன்சர் 74ன்னு வந்துருக்குது இல்ல, அதை இங்க அதை தனியா ஒரு நம்பர் இருக்குது பாருங்க, அதா கூட கூட்டிக்கங்க. 74 1 கூட்டினா 75 அப்படின்னு வரும். அப்ப இதை எப்படி எழுதலாம்னா 75 கீழே இருக்கிற நம்பர் அப்படியே இருக்குங்க. 75 வகுத்தல் 2 அப்படின்னு எழுதலாம். எதை? 37 1/2 75 டிவைட் பை 2ன்னு எழுதலாம். ஓகே, புரியுதுங்களா? புரியுது. இப்போ இந்த 75 வகுத்தல் 2ல 1/8 எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்ப தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். இப்ப நம்ம வழக்கமா என்ன சொல்லுவோம், இப்போ 25ல 5 எத்தனை முறை இருக்குன்னா பெரிய நம்பரை மேலே வைங்க, சின்ன நம்பரை கீழே போடுங்க, அடிச்ச ஆன்சரு. கரெக்டா? அதே மாதிரி 75 வகுத்தல் 2க்கு கீழே 1/8 போடுங்க. ஓகேவா? இப்போ இதை சுருங்கின ஆன்சர் தான். ஆனா இங்க தான் கணக்குல ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டங்க? அதாவது வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் வரக்கூடாதுங்க. அடக்கடவுளே, அப்படி வந்துச்சுன்னா போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் வரவே கூடாது. அப்ப இப்ப என்னதான் சார் பண்றதுன்னா மனசுல வச்சுக்கோங்க, ஒரு வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் வந்துச்சுன்னா அந்த கீழே இருக்குது பாருங்க வகுத்துல, அதை தலைகீழ போட்டு பெருக்குங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ அங்கே பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 75 வகுத்தல் 2. இப்போ கீழே இருக்குது பாருங்க அந்த 1/8, அதை தலைகீழ போட்டு பெருக்கலாம். இதான் ரூல். ஒரு வகுத்தல் கீழே இன்னொரு வகுத்தல் வந்தா தலைகீழ போட்டு பெருக்கலாம், அவ்வளோதான். புரிஞ்சிருச்சா? இப்போ இதை அடிங்க, சுருக்க முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா ஆன்சரு. இந்த 2ல் பாதி 1, 8ல் பாதி 4. இப்போ 75 4 பெருக்குனா ஆன்சருங்க. 75 4 பெருக்குனா 75 75 150, 150 150 300. அப்போ ஆன்சர் 300 இருக்குதா? தோ ஆப்ஷன் எவ்வளோ பர்ஃபெக்டா இருக்குது. ஆடாடாடாடா, இப்போ தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஒரு இதுப்பா. அடுத்த கணக்கு போலாமா? போவோம். அடுத்தது 77வது கேள்வி. 3 1/3 எத்தனை 1/6கள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்க. அண்ணாங்க வளைச்சு வளைச்சு இப்படி கேட்குறீங்களே. இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லைங்க, 3 1/3 இதுக்குள்ள 1/6 எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் கணக்கு போடலான்னு ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது 3 1/3 அப்படின்றது ஒரு கலப்பு பின்னம், இதில் கணக்கு போட முடியாது. அப்போ நான் என்ன பண்ணோம், இதை பின்னமாக மாற்றணும், மாற்றிடுவோம். அப்போ இங்கே 3 சைடில் இருக்கிற 3ஆ கூட பெருகணுங்க. 3 3 9ன்னு வரும். இந்த 9 இங்க இருக்கிற அங்க தனியாக ஒரு நம்பர் இருக்குது இல்லை, அங்க என்ன ஒன்றா இருக்கலாம், இதுல 1 இருக்குது, வேற ஏதாவது என்ன 2 இருக்கலாம், சரிங்களா? ஸோ அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டணும், சரிங்களா? 9 கூட 1 கூட்டினா 10, கீழே இருக்கிற நம்பர் அப்படியே போட்டுங்க, 10 / 3 அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ 10 / 3ல 1/6 எத்தனை இருக்குது? இதாங்க கான்செப்ட். இது புரிஞ்சிருச்சா? ஒரு ஸ்டெப்பு ரைட். இப்போ பெரிய நம்பர் 10/3, அதில் 1/6 எத்தனை இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதை டைரக்டா வகுத்துருங்க. இப்போ 75ல 5 வகுன்னா ஈஸியாக வகுத்துருவீங்க. ஆனா இங்க ஒரு பின்னம் இருக்குது, அது கீழே இன்னொரு பின்னம் வந்துருச்சு. ஆடாடா, அப்படி வந்தா கணக்கு போடக்கூடாதுங்க. அதுக்கு என்ன பண்ணோம், கீழே இங்க பாருங்க ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 10 / 3 அப்படியே இருக்கும், அது எதுவுமே மாற்றக்கூடாது. மேலே இருக்கிறத கீழே இருக்காங்க பாருங்க, அவங்கள அப்படியே அழகா தூக்கிட்டு வந்து தலைகீழ போட்டு பெருக்கலாம். பெருக்கல் போட்டு தலையை போட்டேன். 1/6 6/1ன்னு போட்டேன். அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர்ப்பா. 1 3 3 2 3 6, 10 கூட 2 பெருக்குனா 20. அப்போ 20 நம்பர் இருக்குதுங்க. ஆன்சர் இது பாருங்க 20. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பர்ப்பா. அடுத்தது போவோமா? வாங்க போயிடுவோம். பாருங்க, வித்தியாசமான கேள்வி, 78வது கேள்வி. 1/8 எத்தனை 1/2 உள்ளன அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலி இது ரெண்டு விதமா சொல்லலாம், மனசுலயே போடலாம், அதுவும் ஈஸி தான். இருந்தாலும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதாவது 1/8 1/2 எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப நான் பெருசை மேலே வச்சுக்கிட்டேன், சின்ன கீழே வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு வகுத்துல கீழே இன்னொரு வகுத்தல் வந்தா நம்ம என்ன பண்ணிக்கணும், இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு தலைகீழ போட்டு பெருக்கலாம். அப்ப கீழே இருக்கிற 2 மேலையும் மேலே இருக்கிற 1 கீழேயும் வந்துடும். அப்ப இதை நான் சுருக்குனா இதுல பாதி 1, இதுல பாதி 4, அப்போ 1/4 தான் வரும். அப்போ 1/4 இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா விடைய கேட்கல, எத்தனை 1/2 இருக்குது, அதாவது 1/8க்குள்ள எத்தனை 1/2 இருக்குது எண்ணிக்கையை கேட்குறாங்க. கொஸ்டின் புரியுதுங்களா? எத்தனை 1/2 இருக்குதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் 1/4ன்றது சுருகுன ஆன்சரு. கரெக்டா புரியுதுங்களா? சரி, அப்போ இப்போ என்னதான் சார் பண்றதுன்னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ இதை நீங்க மாற்றி யோசிக்கணும். குழப்பல நல்லா புரிஞ்சுங்க. குழப்பல இப்போ 1/8க்குள்ள 1/2 எத்தனை இருக்குது? இதுவும் பின்னத்தில் இருக்குது, இதுவும் பின்னத்தில் இருக்குது. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் மைண்ட்ல 8ல 2 எத்தனை இருக்குது, அவ்வளோதான். 8ல 2 எத்தனை இருக்குது? அப்போ டைரக்டா 8க்கு கீழே 2 போடலாம் இல்லையா? அப்போ 2ல பாதி 1, 8ல பாதி 4, அப்போ 4 இருக்குதுங்க. அதே மாதிரி தான் 1/8க்குள்ள 1/2 4 இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ரெண்டு பேரும் பின்னத்தில் கொடுத்துட்டாங்கன்னா மேலனா நம்பர் இல்லை, கீழே அதாவது மேலே 1 1ன்னு இருக்குது, கீழே 8 இங்கே 2ன்னு இருக்குன்னு வச்சுங்க. டைரக்டா இந்த 8ல 2 வகுத்துருங்க, வரக்கூடிய விடை தான் எண்ணிக்கை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதே கலப்பின்னத்தில் கொடுத்துருந்தா இது மாதிரி நீங்கள் போடுறீங்க வந்து ஓகே, சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டுமே பின்னத்தில் கொடுத்து கேட்டாங்கன்னா இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? இன்னும் எனக்கு இல்லை சார் புரியல சார் அப்படின்னா இங்கே பாருங்களேன், 1/2 1/2 1/2 1/2. இதை நான் என்ன பண்ணிங்க, இது ஃபுல்லாக கூட்டுங்களேன். 2 2 4, 4 2 6, 6 2 8. அப்போ 1/8ன்னு வரும். அப்போ எத்தனை 1/2 இருக்குது? 4 1/2 இருக்குது. அவ்வளோ ஆன்சர். பாருங்க, ஜஸ்ட் நான் என்ன கேட்குறேன்னா 1/2 எத்தனை இருக்குதுன்றாங்க. நான் 1/2 அப்படியே 4 முறை எழுதுறேன். எழுதிட்டு கீழே இருக்கிற 2 எல்லாம் கூட்டுறேன், 8ன்னு வருது. அப்போ இது எப்படி போடலாம்னா 1/8ன்னு போடலாம். அப்போ 1/8க்குள்ள 4 1/2 இருக்குது. ஸோ இதெல்லாம் குழப்பக்கூடாது, ஜஸ்ட் நான் சொல்ற மெத்தடை போட்டுங்க, ஈஸியாக இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்காக தரேன், நீங்களே போடுங்க. 79வது கேள்வி, 1/8 எத்தனை 1/4 உள்ளன அப்படின்னு கேட்டாங்க. Option A 2, B 3, C 1, D 8. Comment பண்ணிட்டீங்களா? சூப்பருங்க. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்களேன், இது ஒரு கேள்வியா 2022 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. ஆனா இதையும் 90% பேர் தப்பா தான் போட்டீங்க. என்னன்னா 80வது கேள்வி பாருங்க, 100இலிருந்து 10 உன்னால் எத்தனை முறை கழிக்க முடியும்? என்னங்க இதெல்லாம் ஒரு கேள்வி. 100ல 10 எத்தனை முறை கழிப்பீங்க? 10 முறைங்க. ஆப்ஷன் சிங்க. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு குரூப் 4ல கேட்குறியே, என்னப்பா நீ அப்படின்னு நம்ம குரூப் 4 அதாவது டிஎன்பிசியே நம்ம திட்டணும். ஆனா அங்கதான் வச்சிருக்கேன் ஆப்பு. என்ன ஆப்பு? நல்லா கவனிங்க. அதாவது கொஸ்டின் புரியுதா? 100ல 10 எத்தனை முறை உங்களால கழிக்க முடியும்? 100ல 10 எத்தனை முறை கழிக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசித்தா நல்லா தெரிய புரிஞ்சுங்களேன். 100ன்ற ஒரு பையன் இருக்கான். சரி, இந்த 100ன்ற பையன்ல 10ன்றவனை நான் எத்தனை முறை கழிக்க முடியும்னா முதல் ஒரு முறை நான் கழிச்சிடுறேன். 100ன்ற பையன் 10ன்ற பையனை கழிச்சா 90ன்னு வரும். இப்ப 100ன்றவன் 90ஆ மாறிட்டான், வேற ஒருத்தனா மாறிட்டான். அப்போ இதுல நான் 10 கழிக்க முடியுமான்னு கேட்டா அவன் கொஸ்டின்ல கேட்கல. 100ன்ற பையன்ல தான் நீ 10 எத்தனை முறை கழிக்க முடியும்னு கேட்டேன். அந்த கழிச்ச உடனே 90ன்னு மாறிடுறான். 90ல நீ ஏன் 10 கழிக்க போற? அது கொஸ்டின்ல கேட்கவே இல்லையே. ஆமா இல்ல, புரியுதா? 100ன்றவன் ஒருத்தர் இருக்காங்க, அதில் உங்களால் எத்தனை முறை 10 கழிக்க முடியும்னா ஒரு முறை கழிச்சிட்டேன். கழிச்சு விடைய பார்த்தா 90ன்னு வந்துருச்சு. புரியுதுங்களா? ஒருவேளை 100ல 10 கழிச்சு இங்க 100ன்னு வந்துச்சுன்னா நீங்க மறுபடியும் 10 கழிக்கலாம். ஆனா நான் 100ல 10 கழிச்சு முன்னியே பேர் மாறிடுச்சு, 90ன்னு மாறிடுச்சு. அப்படி 90ன்னு மாறினது போறோம் கொஸ்டின் என்னவோ 100ல தான் 10 கேட்டிருக்காங்க, 90ல 10 எத்தனை முறை கழின்னு கேட்கல. அப்படி பார்த்தா 100ல 10 ஒரு முறை தான் கழியும் இப்படின்னு சொல்லலாம். 500ல 10 எத்தனை முறை கழியும்? அதுவும் ஒரு முறை தான். ஏன்னா 500ல நான் 10 கழிச்சா 490ன்னு மாறிடும், பேர் மாறிடும், அவ்வளோதான். இதே நீங்கள் இப்படியும் மாற்றி கேட்கலாம். 100ல 50 எத்தனை முறை கழிக்க முடியும்? இல்லை 15 எத்தனை முறை கழிக்க முடியும்னு கேட்டா அதுவும் ஒரு முறை தான். இங்க ஒரு பேரை கொடுத்துட்டு அதுல இதை எத்தனை முறை கழிக்க முடியும்னு கேட்டுட்டாவே அந்த 100ன்றவன் ஒரு பேரு, அதுல 10 ஒரு முறை தான் கழிக்க முடியும். அது கழிச்சிட்டாவே நம்பர் மாறிடுது, அவ்வளவுதான். தேடி புரியுதா? இது அப்படி பார்த்தா ஆப்ஷன் 1 தான் சரியான விடை. இதுவும் சிம்பிளிஃபிகேஷன்லேயும் சொல்லலாம், ரீசனிங்னு சொல்லலாம். பட் இந்த டாபிக்குள்ள தான் வந்துடுது. தெளிவாக புரிஞ்சுங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த வீடியோ அப்படியே நிறுத்திடுறேன். நிறுத்திட்டு அடுத்த வீடியோவில் இதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா டைப் போக போக டைம் அதிகமாகுது. இதோ இப்பயே இன்னொரு வீடியோ போடுறேன், அதில் பார்த்துங்க. புரியுதுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.